أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. حاميم والكتاب المبين. إنا أنزلناه في ليلة مباركة إنا كنا منذرين فيها يفرق كل أمر حكيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் ஜாசியாவை அல்ஹம்துலில்லாஹ் நாம் பார்த்து முடித்திருக்கிறோம். சூரத்துல் ஜாசியாவிற்கு அடுத்ததாக சூரத்து துஹான். இந்த சூராவில் ஐம்பத்தி ஒன்பது வசனங்கள் இடம்பெறுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து புலம்பெயர்ந்து ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்கு செல்வதற்கு முன்னால் இறங்கிய மக்கி சூறாவாகும் இது. குர்ஆனுடைய தொகுக்கப்பெற்ற வரிசையில் நாற்பத்தி நான்காவது சூறாவாக இருக்கக்கூடிய இந்த சூரா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹியாக அறிவிக்கப்பட்ட வரிசையில் சூரத்து ஜுஹ்ருஃபுக்கு அடுத்ததாக அறுபத்தி நான்காவது வஹியாக இறங்கிய சூறாவாகும் இந்த சூரா. இந்த அத்தியாயத்தில் வரக்கூடிய பத்து மற்றும் பத்து பதினொன்றாவது வசனத்தில் அதாவது துஹான் என்ற வார்த்தை இடம்பெறுகின்றது. மறுமை நாளுக்கு முன்னால் அல்லாஹு தாலா வானிலிருந்து ஒரு புகை மூட்டத்தை அனுப்புவான். அந்த புகை மூட்டம் மனிதர்களை சூழ்ந்து கொள்ளும். அது மக்களுக்கு மிகப்பெரிய வேதனையாக இருக்கும் என்று அல்லாஹு தாலா இந்த இரண்டு வசனங்களில் பேசுகின்றான். ஃபர்தகிப் யௌம தஅத்தி ஸமாஉ பிதுஹானின் முபீன் என்று வரக்கூடிய பத்தாவது வசனத்தில் இருக்கக்கூடிய துஹான் என்ற இந்த வார்த்தை தான் இந்த சூறாவிற்கு பெயர் வருவதற்கு காரணமாக இருந்திருக்கிறது. இந்த சூறாவில் மிக ஆழமாக குர்ஆன் பரக்கத் பொருந்திய ஓர் இரவில் லைலத்துல் கத்ரில் இறக்கப்பட்டது என்ற செய்தியும், அதே போன்று ஆகிரத்தை பற்றிய செய்தியும், அதே போன்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஃபிரௌனுக்கும் நடந்த சில செய்திகளையும் சொல்லிவிட்டு, எவர்கள் இந்த உலகத்தில் வாழ்கிறார்களோ, நீங்கள் உங்களுடைய பூமி, உங்களுடைய ஊர், உங்களுடையது, எல்லாமே உங்களுடையது உங்களுடையது என்று சொல்கிறீர்களே, நீங்கள் இறந்த போது யாருக்காகவாவது இன்று வரைக்கும் வானம் அழுததா அல்லது பூமி அழுததா? உங்களுடைய வீட்டு நிலம் கூட உங்களுக்காக அழுததில்லை. ஆனால் நீங்கள் தான் சொல்லிக் கொண்டிருந்தீர்கள், இது என்னுடைய இடம், இது என்னுடைய நிலம், இது என்னுடைய ஊர், இது என்னுடையது. இப்படி ஃபிரௌனும் ஃபிரௌனுடைய சமூகத்தார்களும் பேசிக் கொண்டிருந்தார்கள். அவர்களை நாம் அழித்த போது வானம் அழவும் இல்லை, பூமி அளவும் இல்லை என்ற செய்தியை அல்லாஹ் இந்த சூறாவில் தான் பேசுகின்றான். அதே போன்று இஸ்ரவேலர்களுக்கு கொடுக்கப்பட்ட பாதுகாப்பை பற்றி அல்லாஹு தாலா பேசுகின்றான். அதே போன்று துப்பா சமூகம் அழிக்கப்பட்ட விஷயத்தையும் அல்லாஹு தாலா இந்த சூறாவில் பேசுகின்றான். அதே போன்று ஜக்கூம் என்னும் சொல்லக்கூடிய மரத்தை பற்றியும் அல்லாஹு தாலா நரகவாதிகளுக்கு சூரத்துல் வாக்கியாவில் நரகவாதிகளுக்கு கொடுக்கப்படக்கூடிய லஆகிலூன மின் ஷஜரத்தின் மின் ஜக்கூம், நரகவாதிகளுக்கு வேதனை தர தருபவதற்காக ஜக்கூம் என்று சொல்லக்கூடிய ஒரு கள்ளி மரம், முட்கள் நிறைந்த மரம், அதை பற்றியும் அல்லாஹு தாலா இங்கு பேசுகின்றான். அதே போன்று யார் முத்தகீன்களாக வாழ்ந்தார்களோ அவர்களுக்கு சொர்க்கத்தில் கிடைக்க இருக்கும் இன்பங்களை பற்றியும், சொர்க்கத்தில் அவர்களுக்கு சென்றதற்கு பின்னால் அவர்களுக்கு மரணம் இல்லை என்பதை பற்றியும் அல்லாஹு தாலா இந்த சூறாவில் ஆழமாக சில செய்திகளை பேசுகின்றான். சூறாவினுடைய ஆரம்பமான எட்டு வசனங்களை பாருங்கள். ஹாமீம் வல் கிதாபில் முபீன், தெளிவான இந்த வேதத்தின் மீது சத்தியமாக இந்த வேதம் இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தின் முபாரக்கத்தின் இன்னா குன்னா முன்திரீன், நிச்சயமாக நாம் இதை ஒரு பரக்கத் பொருந்திய இரவில் நாம் இறக்கினோம். இது லைலத்துல் கத்ர் நமக்கு தெரியும். இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர் என்று அல்லாஹு தாலா நேரடியாகவே இந்த குர்ஆனை நாம் லைலத்துல் கத்ரில் இறக்கினோம் என்று சொல்லுகின்றான். அதனுடைய ஒரு ஒரு வசனம்தான் இந்த இடத்தில் அல்லாஹு தாலா பரக்கத் பொருந்திய இரவில் இறக்கினோம் என்று சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று லைலத்துல் கத்ர் என்பது ரமலானில் இருக்கின்றது என்பதற்கு ஆதாரமாக சூரத்துல் பக்கராவில் அல்லாஹ் பேசுகின்றான். ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆனு ஹுதல் லின்னாஸ் வபையினாத்தின் மினல் ஹுதா வல் ஃபுர்கான், மக்களுக்கு நேர்வழி காட்டக்கூடிய, சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்டக்கூடிய இந்த குர்ஆனை நாம் ரமலான் மாதத்திலே இறக்கினோம் என்று பேசுகின்றான். ஒரு இடம் ரமலான் மாதத்தில் இறக்கினோம், இன்னொரு இடம் ரமலான் மாதத்தில் லைலத்துல் கத்ரில் இறக்கினோம் என்பதிலிருந்து மிக தெளிவாகின்றது. இந்த இடத்தில் பரக்கத் பொருந்திய இரவில் இறக்கினோம் என்பதும் லைலத்துல் கத்ரையே அல்லாஹ் குறிப்பிடுகின்றான் என்பது மிக தெளிவாகவே நமக்கு புரிய வருகின்றது. பின்பு அல்லாஹ் இன்னா குன்னா முந்திரீன், நிச்சயமாக நாம் மக்களை எச்சரிக்கை செய்பவர்களாக இருக்கின்றோம். நீங்க படைக்கப்பட்டது வெறுமனே ஒரு விளையாட்டுக்காக அல்ல, இதற்கு பின்னால் ஒரு நோக்கம் இருக்கின்றது. இந்த உலகத்தை நான் படைத்திருப்பது, வானங்களையும் பூமியையும் படைத்திருப்பது, கடலையும் மலைகளையும் நான் படைத்திருப்பது, மரம் செடி கொடிகளை படைத்திருப்பது, இந்த ஜீவராசிகளை, உயிரினங்களை, வானவர்களை, ஜின்களை, இவை எல்லாவற்றையும் நான் படைத்திருப்பது சும்மா எனக்கு என்னமோ டைம் போகல, டைம் பாஸுக்காக நான் படைச்சு வச்சிருக்கேன் நீங்க நினைக்காதீர்கள். இதற்கு பின்னால் கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு நோக்கம் இருக்கின்றது. மறுமையை நாம் கொண்டு வருவோம் என்ற இந்த விஷயத்தை அல்லாஹ் நம்மிடத்தில் கடுமையாக எச்சரிக்கை செய்து கொண்டே இருக்கின்றான். ஃபீஹா யுஃப்ரகு குல்லு அம்ரின் ஹகீமின் அம்ரம் மின் இந்தினா. நம்முடைய கட்டளைப்படி நம்மிடத்திலிருந்து கட்டளை பிறந்து கொண்டே இருக்கின்றது. அந்த கட்டளைகள் அந்த இரவில்தான் பிரித்து பெறப்படுகின்றது. அதாவது லவ்ஹுல் மஹ்ஃபூதில் இருந்து வானவர்களுக்கு எடுத்து சொல்லப்படுகின்றது. அதுவும் வானவர்களாக லவ்ஹுல் மஹ்ஃபூதில் இருந்து எடுத்துக்கொள்வதில்லை. அம்ரம் மின் இந்தினா, நம்முடைய கட்டளையில் இருந்துதான் அல்லாஹு தஆலா எதை சொல்லுகின்றானோ, எதை எடுக்கச் சொல்கின்றானோ அதை வானவர்கள் எடுக்கின்றார்கள். வருடம் முழுவதும் என்னென்ன அமல் செய்ய வேண்டும், எதை நிறுத்த நிறுத்த வேண்டும், என்னென்ன நடக்க வேண்டும் என்ற ஒட்டுமொத்தமும் அந்த இரவில்தான் சொல்லப்படுகின்றது. இதில் குல்லு அம்ரின் ஹக்கீம் என்ற இந்த வார்த்தை, ஹக்கீம் என்பது தீர்க்கமான முடிவு, அதில் எந்த மாற்றமும் இல்லை. அல்லாஹ் எதை மாற்றம் செய்து விட்டானோ அவனை தாண்டி யாரும் எதிலும் எந்த மாற்றத்தையும் கொண்டு வர முடியாது. உச்சகட்ட தீர்வு, அதை ஹக்கீம் என்று சொல்லப்படும். குல்லு அம்ரின் ஹக்கீம், தீர்க்கமான முடிவை அல்லாஹ் செய்கின்றான். இன்னா குன்னா முர்சிலீன், இதனுடைய ஒரு பகுதியாகத்தான் நிச்சயமாக நாம் தூதர்களை அனுப்பி வைத்தோம். அல்லாஹை பற்றியும் மறுமை தினத்தை பற்றியும் வேதங்களை பற்றியும் அறிவை மக்களுக்கு கொடுப்பதற்காக, மறுமையை நினைவூட்டுவதற்காக, இதற்காகத்தான் தூதர்களை நாம் அனுப்பினோம் அனுப்பினோம். ரஹ்மத்தம் மிர் ரப்பிக், நபியே இது அல்லாஹின் புறத்திலிருந்து மிகப்பெரிய அருளாகும். இந்த குர்ஆனை கொடுத்திருப்பது, இந்த லைலத்துல் கத்ர் இரவை கொடுத்திருப்பது, இறை தூதர்களை அனுப்பியிருப்பது, அல்லாஹினுடைய கருணை, இது எல்லாமே உங்களுடைய ரப்பின் புறத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய ரஹ்மத் ஆகும். இன்னஹு ஹுவஸ் ஸமீஉல் அலீம், நிச்சயமாக அல்லாஹு தாலா யாவையும் கேட்பவனாகவும் அனைத்தையும் அறிந்தவனாகவும் இருக்கின்றான். ரப்பிஸ் சமாவாதி வல் அர்தி வமா பைனஹுமா, வானங்களுக்கும் பூமிக்கும் இவை இரண்டிற்கும் மத்தியில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றுக்கும் அவனே ரப்பாக இருக்கின்றான். இதை ஆழமா நம்புங்க, இதுல கோட்டை விட்டுறாதீங்க. நீங்கள் செய்யக்கூடிய மறுப்புகள், நீங்கள் விடக்கூடிய தொழுகைகள், இவை ஒவ்வொன்றும் அவனை ரப்பில்லை என்பதை நீங்கள் செயலால் காட்டிக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனா இது மிகப்பெரிய பாவத்தில் கொண்டு போய் சேர்க்கும். அல்லாஹ்வை முழுமையாக நம்பிக்கை கொள்ளுங்கள், ரப்பாக ஏற்றுக்கொள்ளுங்கள். இன் குன்தும் மூகினீன், நீங்கள் உறுதியாக நம்புபவர்களாக இருந்தால் வானங்களுக்கும் பூமிக்கும் இவை இரண்டிற்கும் மத்தியில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றுக்கும் அல்லாஹ் தான் ரப்பு என்பதை உறுதியாக ஏற்றுக்கொள்ளுங்கள், நம்புங்கள் என்றால் அவன் என்ன சொல்லி இருக்கின்றானோ அதன் அடிப்படையில் வாழுங்கள்.
பின்பு லா இலாஹ இல்லாஹு வ யுஹ்யீ வ யுமீத், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அவன்தான் உயிர் கொடுக்கின்றான், அவன்தான் மரணிக்கவும் செய்கின்றான், அதாவது மரணிக்க வைக்கின்றான். ரப்புக்கும் உங்களுடைய ரப்பும் அவன்தான். வ ரப்பு ஆபாஇக்குமுல் அவ்வலீன், உங்களுடைய மூதாதையர்களுடைய தந்தைமார்களுடைய ரப்பும் அவனாகத்தான் இருக்கின்றான் என்று அல்லாஹு தாலா சொல்லி முடித்துவிட்டு பின்பு ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் பேசுகின்றான். பல்ஹும் ஃபீ ஷக்கி யல்அபூன். இவ்வளவு தெளிவான விஷயங்களை நாம் சொன்னதற்கு பின்னாலும் அவர்கள் விளையாட்டிலும் சந்தேகத்திலும் இருக்கிறார்கள். ஃபர்தகிப், நபியே நீங்கள் எதிர்பாருங்கள். அதே போன்று அவர்களிடத்தில் எதிர்பார்க்க சொல்லுங்கள். யௌம தஅதி ஸமாஉ பிதுகானின் முபீன், தெளிவான ஒரு புகை மண்டலம் வானிலிருந்து வரக்கூடிய அந்த தினத்தை எதிர்பார்த்து இருங்கள். தெளிவான ஒரு புகை மண்டலம் வானிலிருந்து வருவதை எதிர்பார்த்து இருங்கள். இங்க நல்லா கவனிக்கணும். அல்லாஹ் தஆலா எவ்வளவு அழகா பேசுறான் பாருங்க. புகை மூன்றுச்சு அப்படின்னா தெளிவு இருக்காது, கலங்கலாயிடும். புகை வந்ததற்கு பின்னால் பூமி கலங்கலாகும். ஆனால் புகை வருவது என்பது தெளிவு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. புகை கண்டிப்பாக வெளியாக போகின்றது என்பதை அல்லாஹு தஆலா தெளிவு என்று பேசுகின்றான். திட்டவட்டமாக அது வரத்தான் போகின்றது. யக்ஷன் நாஸ், அது மக்களை மூடிக்கொள்ளும், மக்களை சூழ்ந்து கொள்ளும். ஹாதா அதாபுன் அலீம், அது மக்களுக்கு நோவினை தரக்கூடியதாக இருக்கும். அந்த நேரத்தில் ரப்பனக்ஷிஃப் அன்னல் அதாப இன்னா முஃமினூன், மக்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்பார்கள். ரப்பனா, எங்களுடைய ரப்பே, இக்ஷிஃப், இந்த புகையை நீ நீக்கிவிடு, அன்னல் அதாப், இந்த நோவினையிலிருந்து எங்களை நீ பாதுகாத்து விடு, நீக்கிவிடு. இன்னா முஃமினூன், நிச்சயமாக நாங்கள் முஃமின்களாக இருக்கிறோம் என்று அவர்கள் துஆ கேட்பார்கள். நல்லா கவனிக்கணும். இவ்வளோ நாட்களாக குர்ஆனையும் ஹதீஸையும் சொல்வதிலிருந்து ஒன்னும் புரியல. எந்த விதமான பயமோ எந்த விதமான மறுமை நாளை குறித்து அச்சமோ ஏற்படாத மக்கள் இந்த புகை மண்டலத்தை பார்த்ததற்கு பின்னால் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்பார்கள். அல்லாஹ் சொல்றான் அடுத்த வசனத்துல, அன்னா லஹுமு திக்ரா, என்ன பலன் கொடுக்க போகின்றது அன்றைய தினத்தில் நாங்கள் முஃமின்கள் தான் என்று சொல்வதினால். அன்னா லஹுமு திக்ரா, அவர்களுக்கு பலன் தரும் சொல்லி நினைக்கிறீங்களா? அல்லாஹ்வே கேட்கிறான். இவ்வளோ நாளா நம்ம சொன்னோம் மறுமை நாள் இருக்கு, மறுமை நாளுடைய அடையாளம் இருக்கு, மறுமை நாளுடைய அடையாளங்கள் வரப்போகின்றது, மறுமை நாள் வர இருக்கின்றது என்று குர்ஆன் முழுக்க குர்ஆனிலே எச்சரிக்கையாக நாம் பேசுகின்றோம். இதை பற்றி உங்களுக்கு புரியவில்லை. ஆனா அதாபை நாம் கொண்டு வந்ததற்கு பின்னால், புகை மண்டலத்தை நாம் கொண்டு வந்ததற்கு பின்னால், யா அல்லாஹ் எங்களுடைய ரப்பே, அப்ப என்ன சொல்லுவாங்க?
ரப்பே, அது அல்லாஹ் தஆலா சொல்லி காமிக்கிறான், எங்களுடைய ரப்பே, இப்போ நாங்க உங்க ரப்பா ஏத்துக்கிட்டோம், இந்த புகை மண்டலத்தை எங்களிடமிருந்து நீ நீக்கு, நாங்கள் முஃமின்களாக இருக்கிறோம் என்று அவர்கள் துஆ கேட்பார்கள். அல்லாஹ் சொல்றான், அன்னா லஹுமு திக்ரா, இந்த உபதேசம் என்கிட்ட பலனளிக்கவா போகின்றது? கடைசி நேரத்துல அதாபு கொண்டுட்டு வந்ததற்கு பின்னாடி இப்படிதான் அதாபு நடக்கும்ன்ற சாம்பிளை காட்டினதுக்கு பிறகு அன்னா லஹுமு திக்ரா வகத் ஜாஅஹும் ரசூலும் முபீன், திட்டமாக அவர்களிடத்தில் தெளிவான ரசூல் வந்தார்கள், ரசூல்மார்கள் வந்து எச்சரிக்கை செய்தார்கள், குர்ஆனை சொன்னார்கள், ஹதீஸை சொன்னார்கள், மறுமை நாளை பற்றி பேசினார்கள், தஜ்ஜாலை பற்றி பேசினார்கள், அறிவுறுத்தினார்கள். எந்த உபதேசமும் காதுக்குள்ள போகல. அல்லாஹு தாலா திடீரென்று அவர்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் அதாபை கொண்டு வந்ததும் மறுமை நாளினுடைய திடுக்கத்தை கொண்டு வந்ததும் அவங்களுக்கு அப்படியே பூத்துக்கிட்டு வந்துருச்சு ஈமான். இன்னா முஃமினூன், நாங்கள் முஃமின்களாக இருக்கிறோம், ரப்பே இந்த அதாபை எங்களிடமிருந்து நீக்கு என்று அவர்கள் துஆ செய்வார்கள். இது எப்படி பலனளிக்கும்? எந்த பலனும் அல்லாஹ்விடத்தில் இது கொடுக்காது. பின்பு ரசூல்மார்கள் இப்படி வந்து சொன்ன நேரத்தில் அப்ப என்ன சொன்னாங்க தெரியுமா? சும்ம தவல்லவு அன்ஹு, குர்ஆனை விட்டு ஹதீஸை விட்டு பின்வாங்கி சென்றார்கள். குர்ஆனையும் ஹதீஸையும் புறக்கணித்து விட்டு சென்றார்கள். ரசூல்மார்கள் வந்துகிட்டே இருந்தாங்க, குர்ஆனை ஓதி காட்டிக் கொண்டே இருந்தார்கள். நாமும் காலத்திற்கு ஏற்றவாறு வேதங்களை இறக்கினோம், உபதேசங்களை செய்து கொண்டிருந்தோம். அந்த நேரத்தில் அவர்கள் பின்வாங்கி சென்றதோடு மட்டும் இல்லாமல் வகாலு, அவர்கள் சொன்னார்கள், முஅல்லமுன் மஜ்னூன், இந்த இறை தூதர் காலையிலும் மாலையிலும் சென்று யார்கிட்டயோ கத்துக்கிட்டு வந்து ஒப்பிக்கிறார். இவர் இறை தூதர்லாம் இல்ல, இவர்கிட்ட வானவர்லாம் வரல, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எல்லாம் வரல, அல்லாஹ் கிட்ட இருந்து எந்த விதமான கல்வியும் இவருக்கு கொடுக்கப்படல. எங்கேயோ யார்கிட்டயோ யாருக்கும் தெரியாத ஒரு கல்வியை போய் கத்துக்கிட்டு வந்து நம்ம கிட்ட வந்து உளறி கொண்டு இருக்கிறார். மஜ்னூன், இவர் ஒரு பைத்தியக்காரர் என்று சொன்னீர்கள். நபிமார்களை பார்த்து மஜ்னூன் என்று சொன்னீர்கள், எங்கேயோ போய் கத்துக்கிட்டு வந்து ஒப்பித்துக் கொண்டிருக்கிறார் என்றெல்லாம் நீங்கள் சொன்னீர்கள். அப்போ அல்லாஹு தஆலா சொல்றான், இன்னா காஷிஃபுல் அதாபி கலீலா, இருந்தாலும் இவர்கள் துஆ செய்யும் போது இவர்களுக்கு ஒரு சோதனையாக கொஞ்சமா அந்த அதாபுல இருந்து நம்ம நமுத்துவோம், அந்த அதாபை கொஞ்சமாக இவர்களிடமிருந்து நாம் நகர்த்துவோம். ஏன்னா அது அல்லாஹினுடைய பண்பு, இவர்களை சோதிப்பதற்காக. ஆனா மொத்தமா நீக்கிற மாட்டோம். இன்னக்கும் ஆயுதுன், மறுபடியும் கொண்டுட்டு வருவோம். இன்னக்கும் நிச்சயமாக நீங்கள் எதிர்பாராத விதத்தில் ஆயுதுன், நாம் அதாபை கொண்டு வருவோம். யௌம நபதிஷுல் பத்ஷதல் குப்ரா இன்னா முன்தகிமூன், அல்லாஹ்வினுடைய பிடி நிச்சயமாக நாம் பிடிக்கக்கூடிய பிடி மிக கடினமானதாக இருக்கும். இன்னா முன்தகிமூன், மறுமை நாள் வரும்போது ஒட்டுமொத்தமாக சேர்த்து வைத்து அவர்களை பரேடு நடத்துவோம். அல்லாஹ் பேசுறான், இன்னா முன்தகிமூன், ஒட்டுமொத்தமாக வைத்து எதையெல்லாம் அவர்கள் எப்படி திடீரென்று ஈமான் கொண்டு வந்தார்கள், திடீரென்று போயிட்டாங்க. அல்லாஹ் தஆலா சோதனை கொண்டு வரும்போது திடீர்னு ஈமான் வந்தது, அந்த சோதனை நீக்கினதுமே ஈமான் போயிடுச்சு. எப்படியெல்லாம் அவங்க விளையாட்டு காமிச்சாங்களோ நாமளும் அதே மாதிரி செய்வோம். அதாபை கொண்டு வருவோம், அவங்க துவா செஞ்சவன லேசா நீக்குவோம், மறுபடியும் கொண்டு வருவோம், மறுபடியும் பிடிப்போம். அவர்களை என்ன செய்யணுமோ அதை வச்சு செய்வோம். இன்னா முன்தகிமூன், மறுமை நாளையில் ஒட்டுமொத்தமாக நாம் அவர்களை பிடிப்போம். பிடிக்கக்கூடிய பிடி மிகப்பெரிய பிடியாக இருக்கும் என்று பதினாறு வசனங்களை அல்லாஹு தஆலா பேசி முடித்திருக்கின்றான். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய விளக்கங்களை நாம் தொடர்ந்து பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை பின்பற்றக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.